Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம paneerfry எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து பண்ணிடலாம். நம்ம சிக்கன் fry அளவுக்கு நம்ம paneerfry வந்து ரெடி பண்ணலாம். நம்ம paneerfry சாப்பிடும்போது சிக்கன் fry தான் சாப்பிட்றோமா இல்லை paneerfry சாப்பிட்றோமா நம்மளுக்கே டவுட் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம அந்த டேஸ்ட்டை வந்து ஈக்குவல் பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த paneerfry செய்கிறதுக்கு வந்து நம்ம பன்னீர் வந்து மேரினேட் பண்ணணும். அந்த பன்னீரை மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக 1/3 கப் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிக்காத தயிராக வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து முடிச்சக்கப்புறமா நம்ம அந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா என்னெல்லாம் சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஷ்மீரி மிளகாய் வத்தல் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் வத்தல் இப்படி சேர்த்தோம்னா நம்மளுக்கு கலர் வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அது வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சாட் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் நான் வந்து இந்த பன்னீரை வந்து fry பண்ண போகிறேன். அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் அந்த தயிரோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம பன்னீர் வந்து எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து 400 கிராம் பன்னீர் வந்து நான் இன்றைக்கி வந்து எடுத்துக்கிட்டேன். 400 கிராம் பன்னீரையும் வந்து ஒரு அளவுக்கு நம்ம பெரிய பெரிய சைஸஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம fry பண்ணும் போதும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பெரிய சைஸஸாக எடுத்துட்டா. அதே நேரத்தில் நம்ம சாப்பிடும் போதும் நம்மளுக்கு ஓரளவுக்கு பெரிய சைஸஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே ஃபீலும் நல்லாயிருக்கும். அதனால் ஓரளவுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பன்னீரை வந்து நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சிக்கன் மாதிரி நம்ம ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. பன்னீர் வந்து கிட்டத்தட்ட ஃபிஷ் மாதிரி தான். நம்ம வந்து ரொம்ப ஹார்டாக பிடிச்சி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது வந்து உடையதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பன்னீரை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து மசாலா வந்து நல்லா வந்து அது மேலே கோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேரினேஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா மேரினேட் பண்ணி முடிச்சக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரையோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ வந்து ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நம்ம fry பண்ணி எடுக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அதில் உள்ள மசாலா வந்து எண்ணெயிலேருந்து வெளியே வராது. இப்போ வந்து இது ஒரு 15 நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஒரு பேனில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் வந்து இதை பொரிச்செடுக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா தேங்காய் எண்ணெய் சேர்க்க முடியாது, வேறு என்ன சேர்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கடலை எண்ணெயிலையும் வந்து பொரிக்கலாம். அதுவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் முடிஞ்ச அளவுக்கு பொரிங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து ஓரளவுக்கு லைட்டாக சூடாக ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம முதலே மேரினேட் பண்ணி வச்ச பன்னீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து fry பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே அட்டம்ப்ட்டில் வந்து fry பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம இதை வந்து 4 சைடும் வந்து நம்ம fry பண்ணணும். அதனால் நம்ம இது வந்து ரோல் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் ஓரளவுக்கு கேப் விட்டே நீங்கள் வந்து fry பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பன்னீர் வந்து நல்லா வந்து fry பண்ணிவிடுங்க. ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு சைடு வந்து fry ஆகிறதுக்கு வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் வந்து மெதுவாகவே வந்து fry பண்ணிவிடுங்க. ரொம்ப குயிக்காக fry பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மசாலா எல்லாமே அப்படியே ராவாக இருக்கும். அதே நேரத்தில் பன்னீரும் வந்து நல்லா வந்து fry ஆகிருக்காது. அதனால் ரொம்பவே ஸ்லோவாக ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷம் ஒரு சைடு வந்து fry பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ரோல் பண்ணி அடுத்த சைடு வந்து fry பண்ணுங்கள். இதே மாதிரி 4 சைடையும் நல்லா வந்து fry பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைடையும் நல்லா fry பண்ணால் தான் நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். ஒரு சைடு fry பண்ணக்கப்புறமா அடுத்த சைடு ரோல் பண்ணும்போது சில மசாலாஸ் வந்து அந்த வந்து உங்களுக்கு எண்ணெயில் வந்து கண்டிப்பாக வந்து பிரியும். அதை வந்து நீங்கள் பார்த்து வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து ஃபுல் மசாலாவும் அதிலே ஒட்டி இருக்கவும் நினச்சிங்கன்னா அது வந்து முடியாது. ஏன்னா நீங்கள் fry ஆகும் போது சில மசாலாஸ் வந்து அப்படி ரிலீஸ் ஆக தான் செய்யும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஓரளவுக்கு மேக்ஸிமம் மசாலாஸ் வந்து நம்மளுக்கு பன்னீரில் தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் 4 சைடும் வந்து நல்லா வந்து fry பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த இது எல்லாத்தையும் வந்து நல்லா 4 சைடும் fry பண்ணி ஓரளவுக்கு எல்லா சைடும் ஓரளவுக்கு light brown colour, golden brown கலரை விட லைட் ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு நம்ம வந்து fry பண்ணி எடுத்துக்கிடுவோம். fry பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம அடுத்த செட்டை வந்து நம்ம வந்து ஆயிலில் திரும்ப fry பண்ணணும். அப்படி நம்ம fry பண்ணும்போது முக்கியமாக ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம பொரிக்கும் போது அந்த மசாலாஸ், எக்ஸஸ் மசாலாஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த ஆயிலில் வந்து அப்படியே வந்து படிஞ்சிருக்கும். நம்ம அந்த ஆயிலிருந்து அந்த மசாலா அது எல்லாத்தையும் நம்ம எடுக்கணும். அதை எடுத்துகிட்டு தான் நம்ம அடுத்த செட்டை வந்து நம்ம போடணும். ஏன்னா அந்த மசாலா வந்து வேக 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 நம்மளுக்கு நல்லா பொரிய பொரிய அது வந்து நல்லா வந்து கருப்பாயிரும். அது கருப்பாக இருந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த செட்டை நம்ம போடும்போது அதில் போய் அது ஒட்டி நம்ம டேஸ்ட்டே வந்து மாற்றி விட்டுரும். அது முக்கியமாக வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வந்து fry பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா fry பண்ணி முடிச்சக்கப்புறமா இதை நீங்கள் ஆயிலேருந்து எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பன்னீரையும் எடுத்துருங்க. எடுத்து முடிச்சக்கப்புறமா அந்த ஆயிலில் வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த மசாலாஸ் எல்லாமே அப்படியே கீழேயே இருக்குது. அதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு அதை எல்லாத்தையும் தனியாக வந்து எடுத்துருங்க. எண்ணெயை தனியாக மாற்றிருங்க. அதுக்கப்புறமா அந்த மீதி இருக்க அந்த மசாலாவையும் தனியாக ஆயிலேருந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அடுத்த செட்டை வந்து நீங்கள் போடுங்க. நீங்கள் ஒரேடியாக போட்டிங்கன்னா அது வந்து கருப்பாயிரும். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான paneerfry வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து பார்க்குறேன். நன்றி.